நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் விடப்பட்ட டெண்டர்களில் கட்சி நிதி என்ற பெயரில் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் அளவிற்கு கமிஷன் தொகையாக பெற்ற விவகாரத்திலும், நகராட்சி நிர்வாகத்துறையில் நியமிக்கப்பட்ட பொறியாளர்கள் மற்றும் உதவி செயற்பொறியாளர்கள் நியமனத்திலும் எண்ணூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவிற்கு லஞ்ச பணம் வசூலிக்கப்பட்டதாக அமலாக்கத்துறை அனுப்பியுள்ள இருநூற்று ஐம்பத்தி எட்டு பக்க ஆதாரங்களுடன் கூடிய கடிதத்தால் நகராட்சி நிர்வாகத்துறை மட்டுமின்றி அமைச்சருடன் சேர்ந்து இந்த ஊழல்களுக்கு துணை போன பல்வேறு ஐ ஏ எஸ் அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் அமலாக்கத்துறை கண்காணிப்பில் கொண்டு வரப்பட்டுள்ளனர். இதனால் அமைச்சர் உள்ளிட்டோர் எந்த நேரத்திலும் அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளது என்ற பீதியில் இருப்பதாக கோட்டை வட்டாரங்கள் கூறுகிறது. தமிழகத்தில் உள்ள பல்வேறு துறைகளிலும் லஞ்சம் தலைவிரித்து ஆடுவதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக நீர்வள ஆதாரத்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, உணவு வழங்கல் துறை, பத்திரப்பதிவுத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலும் பல ஆயிரம் கோடி அளவிற்கு மோசடியும் லஞ்சப்பண வசூலும் நடப்பதாக குற்றச்சாட்டுகளும் ஆதாரங்களும் வெளியாகி வருகிறது. ஆனால் அமலாக்கத்துறை அமைச்சர் நேரு வீடு, குடும்பத்தினர் வீடு மற்றும் உதவியாளர்கள் வீடுகளில் நடத்திய சோதனையில் கிடைத்த ஆவணங்கள் தான் தற்போது தமிழக அமைச்சர்களையும் ஐ ஏ எஸ், ஐ பி எஸ் அதிகாரிகளையும் பீதிக்கு உள்ளாக்கியுள்ளது. அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் நகராட்சி நிர்வாகத்துறையில் கடந்த ஆண்டு நியமிக்கப்பட்ட இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு செயற்பொறியாளர்கள், உதவி செயற்பொறியாளர்கள் நியமனத்தில் முறைகேடாக தேர்வில் தோல்வியடைந்தவர்களை கூட லட்சக்கணக்கில் பணம் பெற்று வெற்றி பெற்றதாக கூறி பணியில் சேர்த்ததற்கான முக்கிய ஆவணங்கள் கிடைத்தன. ரொக்க பணமாக கிட்டத்தட்ட எண்ணூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாயை அமைச்சர் உத்தரவின் பேரில் பல்வேறு ஹவாலா புரோக்கர்கள் மூலம் மேலிடத்திடம் ஒப்படைக்கப்பட்டதற்கான ஆவணங்களும் அமலாக்கத்துறையிடம் கிடைத்தது. நகராட்சி நிர்வாகத்துறையில் கடந்த நான்கு ஆண்டுகளில் மாநகராட்சி, நகராட்சிகளில் நடந்த பல்வேறு சாலை பணிகள், பாதாள சாக்கடை பணிகள், தெருவிளக்கு பொருத்துதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கான டெண்டர் விடப்பட்டதில் தங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்களுக்கு கொடுத்து பிரதிபலனாக ஏழு புள்ளி ஐந்து சதவிகித கமிஷன் தொகை பெற்றதற்கான ஆதாரங்களும் அமலாக்கத்துறைக்கு கிடைத்தது. இவ்வாறு ஆயிரத்து இருபது கோடி அளவிற்கு கமிஷன் தொகையாக பெறப்பட்டுள்ளது. இந்த நிதி கட்சி நிதி என கூறி அமைச்சர் தரப்பில் கான்ட்ராக்டர்களிடம் பெற்றதற்கான ஆவணங்களும் கிடைத்தது. இந்த ஒட்டுமொத்த ஆவணங்களுடன் தமிழக டிஜிபி வெங்கட்ராமனுக்கு அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பி லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. இந்த கடிதம் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்புத்துறை கண்டிப்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்காது.
எனவே நேரடியாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்யாமல் சம்பந்தப்பட்ட ஐ ஏ எஸ் அதிகாரிகள், ஐ பி எஸ் அதிகாரிகள் மற்றும் முக்கிய கான்ட்ராக்டர்கள், அண்ணா பல்கலைக்கழக முக்கிய அதிகாரிகள், ஹவாலா நபர்கள், முக்கிய புரோக்கர்கள், மோசடி நபர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்த மற்றும் பரிந்துரை செய்தவர்களை மடக்க அமலாக்கத்துறை திட்டமிட்டுள்ளது. இதன்படி வேறு வழக்குகளில் மேற்படி முக்கிய நபர்களின் வீடுகளில் சோதனை நடத்துவதோடு கைது உள்ளிட்ட அதிரடி நடவடிக்கைகளிலும் ஈடுபட அமலாக்கத்துறை திட்டமிட்டுள்ளது. இந்த சோதனையில் கைதாகும் முக்கிய நபர்களிடம் பெறும் வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த லஞ்ச மோசடியில் தொடர்புடைய ஐ ஏ எஸ், ஐ பி எஸ் அதிகாரிகள் மற்றும் ஆளும் கட்சி மேலிடத்தின் முக்கிய புள்ளிகள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும். இந்த வழக்குகள் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் மேலிட முக்கிய நபர் வீடுகளில் சோதனை நடத்தப்பட்டு கைது உள்ளிட்ட நடவடிக்கைகள் அதிரடியாக நடக்கும். மேலும் சம்பந்தப்பட்ட நபர்களின் சொத்துக்களையும் அமலாக்கத்துறையால் முடக்கி வைக்க முடியும். குறிப்பாக கட்சி நிதி என்ற பெயரில் பணம் வாங்கப்பட்டதற்கான ஆவணங்கள் கிடைத்துள்ளதால் கட்சியின் மொத்த நிதியையும் அமலாக்கத்துறையினரால் முடக்கி வைக்க முடியும். இதேபோல மணல் கடத்தல், டாஸ்மாக் விற்பனை முறைகேடு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளும் அதிரடியாக படையெடுக்கும் போது பல்வேறு ஐ ஏ எஸ், ஐ பி எஸ் அதிகாரிகளும் முக்கிய அமைச்சர்களும் தொழிலதிபர்களும் அமலாக்கத்துறையிடம் சிக்கிக் கொள்ளும் சூழ்நிலை உள்ளது. கடந்த சில நாட்களாகவே அமைச்சர் நேரு அமலாக்கத்துறையால் கைது செய்யப்படலாம் என்ற செய்தி தீவிரமாக பரவி வருகிறது. இது அமைச்சர் தரப்புக்கு மட்டுமின்றி மேலிடத்திற்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்திவிட்டது என்றே கூறலாம். வசூலான பணத்தில் பெரும்பாதி மேலிட முக்கிய பிரமுகரிடம்தான் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதனால் மேலிடமும் பெரும் சிக்கலில் மாட்டிக்கொண்டது என்றே கூற வேண்டும். டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் அமலாக்கத்துறை, சிபிஐ மற்றும் வருமான வரித்துறையின் ஆட்டம் ஆரம்பமாகும். இதில் எதிர்பாராத வகையில் பல முக்கிய பிரமுகர்களும் கைதாவார்கள் என்கிறது அமலாக்கத்துறை வட்டாரங்கள்.